Hi, welcome back to SM Impon collections. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது ஐமன் பாலிஷ் வச்ச கொலுசு டிசைன்ஸ் தாங்க. இதில் நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. இதில் ரெண்டு டிசைன் இப்போ நான் காமிச்சிட்ருக்கேன். ரவுண்ட் டிசைன் அண்ட் வந்து மேங்கோ டிசைனில் அவைலபிள் இருக்குது. இதோட குவாலிட்டி தெரியணும் அப்படின்றதுக்காக தான் வீடியோவில் ஜூம் பண்ணி காமிச்சிட்ருக்கேங்க. வீடியோவில் பார்த்தாலே தெரியும், ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் அதே போல் தான் இருக்கும். இன்னும் அதில் இருக்க அதர் டிசைன்ஸ் கூட காமிச்சிருக்கேன். முத்து வச்ச டிசைன் இருக்குது, முத்து இல்லாமல் ஒரு இடத்துல மட்டும் வச்சதும் இருக்குது. அது கூடவே வந்து குட்டி குட்டி பால்ஸ் வச்ச கொலுசு டிசைன் கூட அவைலபிள் இருக்குது. எல்லா சைஸஸ்லையுமே அவைலபிள் இருக்குது. 9, 9.5, 10, 10.5, 11, 11.5, 12 வரைக்குமே சைஸஸ் அவைலபிள் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஏடி ஸ்டோன்ஸ் வச்ச இயரிங் கலெக்ஷன். இந்த இயரிங் எல்லாமே டிஃப்ரெண்டான கலெக்ஷன் இருக்குது. நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 30+ டிசைன்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு டிசைன்லேயுமே நிறைய கலர்ஸ் கூட அவைலபிள் இருக்குது. ஃபுல் ரூபி இருக்குது, ஃபுல் ஒயிட் இருக்குது, மல்டி இருக்குது, ஃபுல் எமரல்ட் இருக்குது, ப்ளூ கலர் கூட அவைலபிள் இருக்குது. எல்லாமே யூனிக்கான டிஃப்ரெண்டான டிசைனில் சூப்பரான கலெக்ஷன் வந்திருக்கு. எல்லாமே நியூ அரைவல்ஸ் தாங்க. ரீஸ்டாக் கூட எதுவுமே இல்லை. எல்லாமே நியூ அரைவலாக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப யூனிக்காக ப்ரிட்டியாக இருக்கணும் அப்படின்னா, சிம்பிளாக வேணும், எலகண்டாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதில் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா micro plated earrings, AD stones வச்சது. ஸ்டோன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டில் யூஸ் பண்ணுற சேம் ஸ்டோன் தாங்க இதுலேயுமே யூஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான கலெக்ஷன். யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீனை தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டெலிவரி தான் கொடுத்துட்ருக்கோம். அதர் ஸ்டேட் அப்படின்னா ஷிப்பிங் காஸ்ட் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஆல் ஓவர் இந்தியாவே டெலிவரி கொடுத்துட்ருக்கோங்க. இன்டர்நேஷ்னல் டெலிவரி கூட நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இனி ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி சீக்கிரமாக ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து நம்மக்கிட்ட புக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷலான டிஸ்கவுண்ட் கூட இருக்குங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்து சப்ஸ்கிரைபர்னு சொல்லி புக் பண்ணுங்கள். கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்டுமே இருக்குது. இந்த ஒவ்வொரு இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இப்போது நான் நிறைய மாடல் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். அது போக இன்னுமே ஸ்டாக்ஸ் நிறைய அவைலபிள் இருக்குது. வீடியோவில் லிமிடெட் பீசஸ் மட்டும்தான் என்னால் காமிக்க முடிஞ்சிருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு மாடல்லையுமே கலர்ஸுமே ஏகப்பட்டது அவைலபிள் இருக்குங்க. நம்ம டெய்லியுமே வீடியோ போட்டுட்ருக்கோம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை. சேனல் இன்னுமே க்ரோத் ஆகணும். க்ரோத் ஆகும் அப்படின்னா தான் இன்னுமே இன்னும் நமக்கு அதிகமான கஸ்டமர்ஸ் வர வர தான் நம்ம ப்ரைஸுமே சரி இன்னுமே சூப்பரான பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுக்க முடியும். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளோட வியூஸ் அதிகமாக போக போக தான் நமக்கு கஸ்டமர்ஸ் நிறைய வரும்போது தான் இன்னுமே ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப லோ மார்ஜினில் நம்ம அடித்து உடச்சி கொடுக்கலாம்.